அமுதினால் இந்த விடுதலை திருநாளை பற்றி உரைக்க வந்துள்ளேன். கவிதை நடையில் உரைநடை ஆற்ற வந்துள்ளேன். நமது விடுதலை பயணத்தை சித்தம் சிரமேற்கொண்டு நமது விடுதலை பயணத்தை சித்தம் சிரமேற்கொண்டு நித்தம் அதை நடத்திட சத்தம் ஏதுமின்றி அதை வழிநடத்திய சாந்தியின் வழியில் நிலைநாட்டினவர் காந்தியடிகள். அவரை நாம் நினைவு கூறுகிறோம். ஆனால் ஆனால் ஆங்கிலேயரின் பித்தம் தலைகேறிட, ரத்தம் கிளர்ந்தோடிட, சத்தம் மிகுதியாக யுத்தம் முன் நடத்திய நமது பழந்தமிழ் வீரர்களை, போராளிகளை ஏன் மறந்து போனோம்? பாழில் போயினவா அழகு முத்து கோனின் கதை, பாழில் போயினவா அழகு முத்து கோனின் கதை, கூலி கூட பெறவில்லையா பூலி தேவனின் கதை. சொல்வார்கள், ஜான்சியின் ராணி என்பால் பால் குடிக்கும் குழந்தையை தோள் மீது சுமந்து போர்க்களத்தில் போரிட்டாராம். வாள் கொண்டு வீசி, காலால் உதைத்து, வேல் கொண்டு எறிந்து போராடிய நம் வேலு நாச்சியாரை பற்றி ஏன் யாரும் பேசுவதில்லை? கட்டிய கணவனை இழந்து கட்டியாண்ட நாடும் கைவிட்டு அகன்றுவிட சூழ்ச்சியின் முடிச்சுகளில் சிக்கி வாழ்ந்தவர் தான் வேலு நாச்சியார். ஆனால் ஒன்று, ஜான்சி ராணி ஆங்கிலேயரிடம் தோற்றார். ஜான்சி ராணி ஆங்கிலேயரிடம் தோற்றால் வேலு நாச்சியாரிடம் ஆங்கிலேயர் தோற்றனர். வேலு நாச்சியாரிடம் ஆங்கிலேயர் தோற்றனர், தோற்று ஓடினர், ஓடியே போயினர். வீரபாண்டிய கட்டபொம்மனும் ரெட்டமலை சீனிவாசனும் தீரன் சின்னமலையும் இவர்கள் எல்லாம், மேலும் விருதுகள் பல கொண்ட மருது பாண்டியரும் வெறுமன புத்தகங்களின் பக்கங்களாய் மாறி இருப்பதன் காரணம் யாதோ? இவர்கள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, சாதி வேண்டாம் நீதி வேண்டும். எப்படி சாதி வேண்டாம் நீதி வேண்டும் என்று போராடிய பசும்பொன் முத்துராமலிங்கனாரும் வ உ சிதம்பரனாரும் சாதி தலைவர்கள் ஆக்கப்பட்டுள்ள வேடிக்கை என்ன? இவர்கள் எல்லாம் சாதி தலைவர்கள் ஆக்கப்பட்ட வேடிக்கை என்ன? இவர்கள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, பாடுதலையே தொழிலாக கொண்டு, எப்படி பாடுதலையே தொழிலாக கொண்டு விடுதலையே குறிக்கோளாக கொண்டு, என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று அழியும் இந்த அடிமையின் மோகம், என்று மதெண்ணைக்கை விலங்குகள் போகும், என்று மதின்னல்கள் தீர்ந்து பொய்யாகும் என்று காலமெல்லாம் பாடிக்கழித்தானே மகாகவி பாரதி என்பான். அவனுக்கு நாம் இழைத்த அநீதி தெரியுமா?
அவன் இறந்து போய் இறந்த படுக்கையில் கிடக்கிறான். அப்போது அவனை சுற்றியிருந்த மக்களை விட அவனை சுற்றியிருந்த மக்களை விட அவனை மொய்த்த ஈக்கள் தான் அதிகம். அவனை மொய்த்த ஈக்கள் தான் அதிகம். தென்னன் பாண்டியன் குமரே யாண்டம் திசையெல்லாம் பறந்து உலகை ஆண்டவர். இன்னது இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலர் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் என்னும்படி வாழ்ந்து காட்டுவதுதான் விடுதலைகள் கொடுத்து விடுதலை பெற்றுக் கொடுத்த நம் முன்னோருக்கு நாம் செய்யும் கைமாறாகும். எனவே அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.